எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும்.
நாட்டு குதிரைகளை காப்போம். நாட்டு குதிரையில் பெண் குதிரை, நெத்தி சாரம் இருக்க, பத்து சுழி ராஜா சுழியோடு இருக்குன்னு சொன்னார். ஒரு கால் வெள்ளை, வண்டியில் தெளிவாக போகுது. ஓட்ட தெரியாதவங்களை கூட அது ஓட்டிகிட்டு போகுமா. இருக்கிற உண்மையை கிளியராக சொல்கிறாரு. கடிக்கிற பழக்கம் இல்லை, உதைக்கிற பழக்கம் இல்லை. ஓட்டவே தெரியாதுன்னு நினச்சி உட்காரவங்களுக்கு கூட அது தொழில் கற்றுக் கொடுக்கணும். நல்ல குணம் உள்ள குதிரை. இருக்கிறது திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குது. அங்கே அங்கே பக்கமாக இருக்கான். நிறைய உயரம் ஒரு நாற்பத்தி ஏழு நாற்பத்தேழு இன்ச்சு வரும். இதோடைய விலை இருபத்தாறாயிரரூவா சொல்கிறாரு. யாருக்காவது வேணும்னா நான் குதிரை உரிமையாளர் நம்பரையே கொடுக்குறேன். நீங்களே ஃபோன் பண்ணி அதுக்கு என்ன வயசுன்னு நான் கேட்கல, எல்லா டீட்டெயிலும் கேட்டுக்கோங்க. வண்டியில் க்ளீனாக போகுது, நல்ல குணத்தில் இருக்குது, பெண் குதிரையாக இருக்குது. அதனால் என்ன விலை ஏதுங்கிறத நீங்களே டைரெக்டாக குதிரை உரிமையாளர் நம்பர் தரேன், ஃபோன் பண்ணி விசாரித்து அந்த பக்கம் யாராவது பக்கமாக இருக்கிறவங்க எடுத்தால் வண்டி வாடகை குறையும். நல்ல குணத்தில் இருக்கிற குதிரையை மிஸ் பண்ணாமல் எடுத்து புது ஆட்கள் ஓட்டுங்க. புது ஆட்கள் நிறைய பேர் வரணும், வாங்கணும். நாட்டு குதிரைகளை காக்க வேண்டும். அதுக்கு எல்லாமே சேர்ந்து தான் முயற்சி பண்ணி நம்ம எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணால் தான் புது ஆள் வாங்குவாங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கே.